ஊத்துட்டா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்குல ஃபிஷ் மாதிரி ஃப்ரை பண்ணி ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம். அது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபிஷ் மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. தோல் நீக்க வேண்டியதில்லை. இது ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். வீட்டில் காய்கறி எதுவும் இல்லை, குழம்பு வைக்க முடியல, ஒரு குயிக்கான ஒரு சமையல் சாப்பாட்டுக்கு சாப்பிட்ணுன்னா குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபிஷ்ஷு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வடை சட்டி வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா இது சூடாகட்டும். ஆன உடனேயும் இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரைக்காக இப்படி போட்டுக்கோங்க. இது பாருங்கள், நல்லா இந்த மாதிரி திக்னஸ், எவ்வளோ திக்னஸாக இருந்தாலும் இது நல்லா வெந்துடும். அதனால் வேகிற அளவுக்கு எத்தனை கல்லில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. தோல் வந்து நீக்க வேண்டியதில்லை, நல்லா வாஷ் பண்ணால் போதும். இப்போ இதுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் கிட்ஸுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சலாக இருக்குது, எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறோங்க. மிளகாத்தூள் சிம்மில் வச்சுக்கோங்க, வெடிக்கும் இது தெறிக்கிறப்ப சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கிட்ட எடுக்கணும். திருப்பி விட்ருங்க.
இப்போ இதை திருப்பிக்கலாம். திருப்பி ஒரு சைடு மிளகாத்தூள், இன்னொரு சைடு பெப்பர். சளிக்கு காய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும். அது பெப்பர் தூள் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் பெப்பர் போட்டாச்சு. இப்போ உப்பு, சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் உப்பு போட்டு நல்லா கருவேப்பிலை கொடுப்போம். இந்தா. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தி. தெறிக்கும் எண்ணெய், பரவாயில்ல. இப்போ இன்னும் கொஞ்சம் பெப்பர். இப்போ இது உருளைக்கிழங்கு ரொம்ப ஹார்டாக இருக்குது, வேகலை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ அந்த எண்ணெய், மசாலா, உப்பு எல்லாமே வந்து நல்லா பாயில் ஆகும். பூ மாதிரி இப்போ வெந்துடும். நான் ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு இதை எடுக்கிறேன், அதனால் எனக்கு சைடு சைடாக போகுது. இப்போ இந்த நடுவில் இருக்கிறது நல்லா வெந்துருச்சு. இப்போ சைடில் இருக்கிறத இதை வந்து இப்படி பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் ஃபுல்லாக இது வந்து வெந்துடும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ அந்த தண்ணியிலேருந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா வரும்.
உப்பு வந்து கொஞ்சம் இந்த சைடு திருப்புறதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுவோம். அப்போ தான் ருசி ஏறும். இப்போ இந்த மிளகா சில்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கேப்சிகம் சும்மா கலர்ஃபுல்லாக அது மேலே டேஸ்ட்டுக்காக. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கோரியாண்டர் லீஃப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுட சுட சாப்பாடு ரெடி. இப்போது இது சாப்பாட்டுக்கு வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கு கொடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோட நெக்ஸ்ட் டைம் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my channel. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.